Hi friends, welcome to Adada kitchen. நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா அவரைக்காய் பருப்பு உசிலி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு என்னென்ன தேவைன்னா அவரைக்காய் இது மாதிரி கட் பண்ணி வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் சின்ன வெங்காயம் கட் பண்ணி வச்சுக்கோங்க, கொஞ்சம் கருவேப்பிலை, அதுக்கப்புறம் தேங்காய். இதுக்கு அரைக்க வேண்டிய பொருளை பார்க்கலாம். இப்போ நம்ம அவரைக்காய்க்கு ஒரு ஸ்பூன் சோம்பும் நாலு காஞ்ச மிளகாவும் ஒரு சின்ன துண்டு இஞ்சியும் ஒரு ஆறு பூண்டு பல்லும் சேர்த்துக்கணும். இதை சேர்த்து நல்லா ஒன்றும் பாதியமாக அரைச்சி எடுத்துக்கணும். நீங்கள் இஞ்சி பூண்டு பேஸ்ட் தனியாக அரைச்சி வச்சுருந்தா நீங்கள் இதில் சேர்த்துக்க தேவையில்லை. இதை மட்டும் ஒன்றும் பாதியமாக அரைச்சி எடுத்துக்கிட்டால் போதும். இது மாதிரி அரைச்சி எடுத்துக்கோங்க. ஒன்றும் பாதியமாக அரைச்சி எடுத்துட்டதுக்கப்புறம் இதில் ஒரு இந்த அளவு கொஞ்சமாக இந்த அளவு கொஞ்சமாக நம்ம தனியாக எடுத்து வச்சுக்கலாம். இது வந்து நம்ம வந்து அவரைக்காய் வந்து வெங்காயம் போட்டு வதக்கும் போது சேர்க்கறதுக்காக இது வந்து கடைசியாக நம்ம சேர்ப்போம், பார்க்கலாம். அதுக்கப்புறம் நான் கடலப்பருப்பு ஊற வச்சு எடுத்து வச்சுருக்கேன். இந்த கடலப்பருப்பையும் நம்ம மிளகா சோம்பு அரைச்சி வச்சதில் இப்போ நம்ம இது இது அது கூட இதை மிக்ஸ் பண்ணி கொர கொரன்னு அரைச்சி எடுத்துக்க போகிறோம். இப்போ இது கூட பருப்பை சேர்த்துக்கலாம்.
நீ விளக்குதா?
காஞ்ச மிளகா சோம்பு கூட இதை நம்ம சேர்த்தாச்சு. இதை ஒன்றும் பாதியமாக நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போது இதில் ஒரு ரெண்டு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதுக்கு தேவையான உப்பையும் சேர்த்துக்கலாம். இந்த அளவு உப்பு சேர்த்துக்கலாம். இதை நான் அரைச்சி எடுத்ததுக்கப்புறம் நான் காட்டுறேன் எப்படி இருக்கு பாருங்கள். இந்த அளவு நம்ம அரைச்சி எடுத்தாச்சு. எடுத்து இதை வந்து ஒரு தோசை தவாவில் வச்சு நம்ம அப்படியே ஒரு மாதிரி ஹீட் பண்ணி எடுத்துக்க போகிறோம். எடுத்ததுக்கப்புறம் பார்க்கலாம். நம்ம அரைச்சி வச்ச பருப்பை இது மாதிரி தட்டி விட்டு வேக ரெண்டு பக்கமும் வேக வச்சு எடுத்துக்கலாம். ரெண்டு பக்கம் திருப்பி திருப்பி போட்டு இது மாதிரி வேக வச்சு நம்ம எடுத்து வச்சுக்கலாம். இந்த இது மாதிரி வேக வச்சு ஆறவும் நல்லா நுணுக்கி எடுத்துக்கலாம். எடுத்ததுக்கப்புறம் நம்ம அவரைக்காய் பொரிக்கிறதுல இதை நம்ம மிக்ஸ் பண்ண போகிறோம். அவ்வளோதான். இப்போ நம்ம அடுப்பில் கடாய் வச்சாச்சு. கடாய் வைக்கவும் ஒரு ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிட்டு கடுகு சோம்பு சேர்த்து வதக்கிட்டு வெங்காயம் கொஞ்சம் கருவேப்பிலை சேர்க்க போகிறோம். வந்து நம்ம கடுகும் உளுந்தும் சேர்த்துக்கலாம். ரெண்டும் நல்லா பொரியட்டும். பொரிஞ்சதுக்கப்புறம் பச்சை மிளகா சேர்த்துக்கலாம். மிளகா நல்லா பொரிஞ்சுக்கிட்டு இருக்கு. கடுகு பொரிஞ்சதுக்கப்புறம் இப்போ நம்ம வெங்காயம் சேர்த்துக்கலாம். இப்போ வெங்காயமும் கருவேப்பிலையும் போட்டு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். நல்லா ரெண்டும் நல்லா வதங்கட்டும். நான் வெங்காயம் சின்ன வெங்காயம் ஒரு ஆறு பல்லுக்கிட்ட எடுத்து உரித்து நறுக்கி போட்டிருக்கேன். உங்களுக்கு வெங்காயம் சின்ன வெங்காயம் இல்லாட்டா நீங்கள் பெரிய வெங்காயமும் சேர்த்துக்கலாம். இப்போ வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும் நம்ம சேர்த்துக்கலாம். நான் இஞ்சி பூண்டும் நான் அரைக்கும் போது சேர்த்துக்கல. நீங்கள் இஞ்சி பூண்டு பேஸ்ட் இல்லாட்டா கண்டிப்பாக அந்த காஞ்ச மிளகாய் இது வதக்கும் போதே நீங்கள் சேர்த்துக்கணும். அப்போ தான் இதோட ஃப்ளேவர் நல்லாயிருக்கும். நான் ஒரு அரை ஸ்பூன் அளவு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கிட்டேன்.
எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுட்டு நல்லா பொரியட்டும். பொரிஞ்சதுக்கப்புறம் பார்க்கலாம். நம்ம இந்த ஸ்டேஜில் அவரைக்காய் கட் பண்ணி வச்சுருந்த அவரைக்காவை சேர்த்துக்கலாம். அவரைக்காவை சேர்த்துக்கிட்டு நல்லா பரட்டி விட்டுக்கலாம். இந்த ஸ்டேஜில் கொஞ்சமாக பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாம். பெருங்காயத்தூள் லைட்டாக சேர்த்துக்கலாம். பெருங்காயத்தூள் சேர்த்ததுக்கப்புறம் நல்லா நம்ம வதக்கி விட்டுட்டு இதில் கொஞ்சமாக இந்த காய் வேகிற அளவுக்கு கொஞ்சமாக ஒரு தண்ணி ஊற்றி நம்ம கொஞ்ச நேரம் வேக விட்டுட்டு பார்க்கலாம். கொஞ்சமாக தண்ணி விடுறேன். இந்த தண்ணியில் இந்த காய் நல்லா வெந்துடும். உப்பு பார்த்துக்கோங்க. உப்பு கரெக்டாக இருந்தால் உப்பு சேர்க்க தேவையில்லை. உப்பு இல்லாட்டா இந்த ஸ்டேஜில் நீங்கள் உப்பு சேர்த்துக்கோங்க. காய் வேகும் போதே நல்லா உப்பும் சேர்ந்து நல்லா பிடிச்சிக்கும் காயில். உப்பு கரெக்டாக இருக்குது. காய் நல்லா வேகணும். நம்ம அவரைக்காய்க்கு ஊற்றின தண்ணி ஓரளவு வத்திருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம பருப்பு தட்டி வச்சுருந்தோம்ல தவாவில் வச்சு, அந்த பருப்பை இப்போ மேலுக்கா தூவிக்கலாம். தூவிட்டு கொஞ்சமாக தேங்காய், ஒரு ரெண்டு ஸ்பூன் தேங்காய் அளவு சேர்த்துக்கலாம். இப்போ ஒரு ப பத்து நிமிஷம் இதை அப்படியே லோ ஃப்ளேமில் நம்ம இப்போ மூடி வச்சுட்டு இதை வேக வச்சுட்டு பார்க்கலாம். அவரைக்காய் நல்லா வெந்துருச்சு. இப்போ எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கிளறி விட்டுக்கலாம். இது மாதிரி அவரைக்காய் பொரியல் ஒரு வாட்டி செஞ்சு பாருங்கள். அவரைக்காய் பிடிக்காதவங்களும் ருசித்து சாப்பிட்டு பார்ப்பாங்க. ஒன் டைம் செஞ்சு பார்த்துட்டு டேஸ்ட் எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். நம்மளோட பருப்பு உசிலி ரெடி ஆயிருச்சு. டேஸ்ட் பண்ணி பாருங்கள். மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள் டேஸ்ட் எப்படி இருந்துச்சுன்னு.